விஸ்வரூபம் எடுக்கும் போதை மருந்து கடத்தல் விவகாரம். அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரையை முடிச்ச கையோட திமுகவிற்கு ஆப்பு வைக்கிறதுக்காக களத்துக்கு வந்துட்டாரு. கூடவே இந்த திமுக நிர்வாகிகள் தமிழக ஊடகவாதி ஒருத்தரை பயங்கரமா தாக்கியிருக்காங்க. அண்ணாமலை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்து பக்குவமா பல்லு படாம அப்படின்னு சொன்னதுக்கு இங்க இருக்கக்கூடிய போலி ஊடகவாதிகள் போராட்டம்லாம் பண்ணானுங்க. இப்போ தமிழக ஊடகவாதி ஒருத்தரை திமுக நிர்வாகி பயங்கரமா தாக்கியிருக்காரு. இது பற்றி இவங்க பேசுவாங்களா, வாயை திறப்பாங்களா, அது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பயங்கர சூடா போயிட்டு இருக்கு, ஒரே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த முறை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு முட்டு சந்துதான் போல. ஏன்னா இந்த தேர்தலில் இருந்து காங்கிரஸ் திமுகவை கைட்டி விட்டு அதிமுகவை கூட சேர்த்துக்கிற மாதிரி தெரியுது. அவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. போற போக பார்த்தா இந்த புள்ளி வச்ச கூடையில இருந்து திமுகவை தூக்கி போட்டு அதிமுக உள்ள சேர்த்துவாங்க போல. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரையானது வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. இவ்வளவு நாள் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தாடியோடு இருந்தாரு. இப்போ கிளீன் ஷேவ் பண்ணிட்டு வந்துருக்காரு. கிளீன் ஷேவ் பண்ணி வந்த முதல் நாளே தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காரு. அதுவும் திமுகவிற்கு எதிராக. சமீபத்துல நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை பிடிச்சிருக்காங்க. அதுல சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளியான திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவனை எல்லாரும் தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவன் தலைமறைவாயிட்டான். இப்போ இந்த போதைப் பொருள் விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு, பெரிய இஷ்யூவாவும் மாறி இருக்கு. தமிழக ஊடகங்கள் எப்போதும் போல அவங்களுடைய மட்டகரமான வேலையை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் இருக்காரியா, அவ இவ்வளவு பெரிய போதைப் பொருளை கடத்திருக்கா, அவ்வளவு கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்திருக்கா. அது பற்றின செய்திகள் பெருசா போடாம இப்ப ரீசெண்டா குஜராத்ல போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க. அது குறித்தான செய்திகளை தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் ரொம்ப பெருசு பண்ணி போட்டுட்டு வராங்க. ஏதோ பாஜக நிர்வாகிகள் அந்த விவகாரத்துல நேரடியா தொடர்பு இருக்கிற மாதிரியும் பாருங்க, குஜராத் மாடலை பாருங்க, எப்படிப்பட்ட போதைப் பொருட்களை கடத்திருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சன் நியூஸ்ல செய்திகள் போட்டு வந்துட்டு இருக்காங்க. சார், திமுகவுடைய என்ஆர்ஐ விங்கா இருந்த ஒரு நபர் இந்த ஜாஃபர் சாதிக்கு இவ்வளவு கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்திருக்கான். அவன் இப்ப தலைமறைவாயிட்டான். அவனை இப்ப எல்லாருமே தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனை பற்றின செய்திகள் ஏதாச்சும் போடுங்களேன், அந்த விவகாரத்தை குறித்து கொஞ்சம் வாயை திறந்து கத்துங்களேன். இல்ல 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 அதை பத்திலாம் இவனுக்கு வாயை திறந்து பேசவே மாட்டானுங்க. ஏதோ ஒரு மூலையில ஒரு பாஜக நிர்வாகி சின்னதா தப்பு பண்ணிட்டா போதும், அந்த நபருக்கும் பாஜக தலைமையில இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்கிற மாதிரியும் அவங்க சொல்லிதான் இவன் இது மாதிரிலாம் பண்ணா அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் இவங்க போடுவாங்களே தவிர, இவ்வளோ பெரிய மேட்ரு சிக்கிருக்கு, இதை பற்றி இவங்க ஏதாச்சும் பேசுறாங்களா? இல்ல, பேசவே மாட்டாங்க. நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து ரொம்ப ரொம்ப தெளிவா பேசி கிட்டத்தட்ட பதினோரு நிமிஷம் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல்ல லாஸ்டா அந்த ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். தயவுசெய்து உங்களுக்கு டைம் இருந்தா அதை போய் பாருங்க.
அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு தெளிவா பேசியிருப்பாரு. தமிழக மக்கள் மீது இவ்வளவு அக்கறை கொண்ட தலைவரை நாம் இது வரைக்கும் பார்த்திருக்கவே மாட்டோம். அவ்வளவு முக்கியமான விவகாரங்களை பற்றி பேசி இந்த விஷயம் எவ்வளவு பெருசு அதை ரொம்ப அழகா கையாண்டு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா தயவு செய்து அந்த வீடியோ போய் பாருங்க. முடிஞ்சா நான் அந்த வீடியோட லிங்கை கீழே தர, தயவு செய்து போய் பாருங்க. பாக்குறது மட்டும் இல்லாம உங்களை சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும். அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு முக்கியமான விஷயங்களை அந்த வீடியோல பேசியிருப்பாரு. இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரம் இருக்கு இல்லையா, இதுக்கு சம்பந்தப்பட்டு ஒரு கொரியர் ஆபீஸ்ல போய் ரைடு பண்ணிருக்காங்க நம்மளுடைய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள். அப்போ அந்த செய்தியை சேகரிக்க போயிருந்த பாலிமர் செய்தியாளரை அந்த கொரியர் ஆபீஸ்ல இருந்த நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பயங்கரமா தாக்கியிருக்காங்க. போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் ரைடு நடத்தாங்க பாத்தீங்களா, அந்த கொரியர் ஆபீஸ் அது வேற யாருதும் கிடையாது, திமுக நிர்வாகி தான். அதே மாதிரி அந்த செய்தியை சேகரிக்கிறதுக்காக போயிருந்த பாலிமர் செய்தியாளரை தாக்குனது வேற யாரும் கிடையாது, அந்த கொரியர் கம்பெனில இருந்த ஆட்கள் தான், அந்த திமுக நிர்வாகிகள் தான். இந்த விவகாரத்துல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவை கடுமையா தாக்கி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போற, தயவு செய்து பாருங்க. நமது நாட்டின் கலாச்சார தலைநகரமான சென்னை திமுக ஆட்சியில் போதைப் பொருள் தலைநகரமாக மாற்றப்பட்டுள்ளது. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்திய திமுக நிர்வாகியும் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரருமான ஜாஃபர் சாதிக் என்பவரும் அவரது சகோதரர்களும் கைது செய்யப்படுவதில் இருந்து தப்பியோடி வருகின்றனர். நேற்றைய தினம் குஜராத் கடல் பகுதியில் தமிழக படகு மூலம் எடுக்கப்படவிருந்த ஆயிரத்தி இருநூறு கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை தேசிய போதைப் பொருள் கட்டுப்பாட்டு ஆணையம் கைப்பற்றியுள்ளது. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் போதைப் பொருள் வியாபாரிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்வேன் என்று கூறினார். ஆனால் அதற்காக ஒரு துரும்பை கூட அசைக்கவில்லை என்பது அவரது ஆட்சியில் பல மடங்கு அதிகரித்துள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர்களின் சொத்துக்கள் மூலம் தெரிய வருகிறது. இதற்கெல்லாம் உச்சகட்டமாக கோபாலபுர இளவரசருக்கு நெருக்கமான திமுக பிரமுகர் சிற்றரசு என்பவருக்கு சொந்தமான சஹாரா கொரியர் நிறுவனத்தை தேசிய போதைப் பொருள் கட்டுப்பாட்டு ஆணைய அதிகாரிகள் சோதனையிட்டதை படம் பிடித்து நம்மளுடைய பாலிமர் நியூஸ் இருக்கு இல்லையா, அவங்க தான் அந்த ஊடகவியலாளர்கள் மீது திமுக குண்டர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சஹாரா கொரியர்ஸ் நிறுவனம் தான் ஜாஃபர் சாதிக்கின் போதைப் பொருள் விநியோக மைய புள்ளியாக அறியப்படுவது குறிப்பிடத்தக்கது. திமுகவினரின் இந்த காட்டு மிராண்டித்தனமான செயலை தமிழக பாஜக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பு வகிப்பது தமிழக மக்களுக்கு உழைப்பதற்காகவே தவிர போதைப் பொருள் வியாபாரிகளுக்காக அல்ல என்பதை நினைவுபடுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லி அந்த நியூஸ் ஆர்டிகளையும் போட்டிருந்தாரு. போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல அடுத்தடுத்து திமுக நிர்வாகிகள் சிக்கிறது கண்டிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய தலைவலியை கொடுத்திருக்கோம். அதை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல, எப்படி டேக்கிள் பண்ண போறாருன்னு தெரியல. நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா இந்த நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா? தமிழகத்துல இருக்கிற சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால மறுபடியும் இன்னைக்கு ட்ரக் மாஃபியா கழகம் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ட்வீட்ஸ் இந்த ட்ரக் மாஃபியா கழகம் அப்படிங்கிற ஹேஷ்டேக்ல போயிட்டு இருந்தது. கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது அது பல மடங்கு அதிகமா இருக்கும் தான் நினைக்கிறேன். இப்ப நம்ம ஒரு ஹேஷ்டேக் பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த ஹேஷ்டேக் மூலியமா அதிக பேரால பகிரப்பட்ட ஒரு மூணு இமேஜஸ் நான் உங்களுக்கு இப்ப காட்ட போறேன். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
போதைப் பொருள் தடுப்பு உறுதிமொழி எம்எல்ஏ உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்பு. அதாவது திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா இத மாதிரியான ஒரு விஷயம் ஒண்ணு நடந்தது, போதைப் பொருள் தடுப்பு உறுதிமொழி அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த போதைப் பொருள் விவகாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதுல சம்பந்தப்பட்ட நபர் திமுக நிர்வாகி அப்படிங்கிறதும், அவரு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட இருந்த புகைப்படங்கள்லாம் பயங்கரமா சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அது கூடவே இப்போ ஒரு நியூஸ் தமிழ்ல வந்துட்டு இருக்கு, போதைப் பொருள் தடுப்பு உறுதிமொழிலாம் சொன்னீங்களே, இப்போ தமிழகத்துல இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு வருது, இதுக்கான பதில் என்ன அப்படிங்கிறத நெட்டிசன்கள் தொடர்ந்து அமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கேட்டுட்டு வராங்க. இந்த இமேஜை பாருங்க, தமிழ் சமூகம் இதை எளிதில் கடக்கலாமா அப்படின்னு போட்டுட்டு அந்த போதைப் பொருள் கடத்தல் ஆசாமி இருக்கா இல்லையா, அந்த ஜாஃபர் சாதிக், அவன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட, அப்புறமா எம்எல்ஏ எழிலன் கூட, அதுக்கப்புறம் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூட, அதுக்கப்புறம் கனிமொழி அவர்கள் கூட, அப்புறமா இன்னொருத்தர் எம்பி அவர் கூட, அதுக்கப்புறமா கிருத்திகா உதயநிதி அவர்கள் இந்த போதைப் பொருள் கடத்தல் ஆசாமி தயாரித்த ஒரு படத்திற்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு புகைப்படம் இது எல்லாத்தையுமே போட்டு தமிழ் சமூகம் இதை எளிதில் கடக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு இந்த இமேஜை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை கொஞ்சம் பாருங்க. ஆளும் கட்சியின் அடக்குமுறை, பத்திரிகையாளரை தாக்கிய திமுக பிரமுகர் சிற்றரசு. போதைப் பொருள் கடத்தியதாக திமுக மாவட்ட செயலாளரின் அலுவலகத்தில் தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் சோதனை நடத்தி கொண்டிருந்தனர். அங்கு செய்தி சேகரிக்க சென்ற பாலிமர் தொலைக்காட்சி செய்தியாளரை கடுமையாக தாக்கியிருக்கிறார் திமுகவின் மாவட்ட செயலாளர் சிற்றரசு. இப்ப நாம தமிழகத்துல கூட இந்த கேடுகெட்ட ஊடகவாதிகள்னு சில பேர் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்களை நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இமேஜையும் பாருங்க. அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும், பத்திரிகையாளர்கள் கண்டன போராட்டம், பத்திரிகையாளர்களை சீண்டி பார்க்காதீங்க, இப்படி எல்லாம் சொல்லி போலி பத்திரிகையாளர்கள் ஒரு போராட்டம் ஒண்ணு நடத்திருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த கார்த்திகேயனை பார்த்து, கார்த்திகை செல்வன் தானே, ஆஹ் அவனை பார்த்து பார்த்து பக்குவமா பல்லு படாம அப்படி மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அதற்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய இந்த குணா, அரவைக்காடு அரவிந்தாக்ஷன், மஞ்ச பத்திரிகை நக்கீரன் கோபாலு, ஹிந்து ராமு, இன்னும் ஒரு சில பேர், இவங்க எல்லாருமே சேர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பத்திரிகையாளர்களான நாங்க போராட்டம் பண்றோம் சொல்லிட்டு போராட்டம் பண்ணானுங்க. இவனுங்க போராட்டம் பண்ண அதே நாள்ல ஒரு பத்திரிகையாளரை பயங்கரமா வெட்டுனாங்க. கொலைவெறி தாக்குதல் நடந்தது. அது பற்றி இவனுங்க பெருசா பேசவே இல்லை. பட் அண்ணாமலை அவர்கள் பார்த்து பக்குவமா பல்லு படாம அப்படின்னு சொல்லிட்டாரா, அது இவனுங்களுக்கு அப்படியே நெஞ்சு குத்தி கீழ்ச்ச மாதிரி இருந்துச்சாமா. உடனே இது மாதிரியான போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. போலி பத்திரிகையாளர்களா போதைப் பொருட்கள் கடத்தின விவகாரத்துல ஒரு திமுக நிர்வாகி, முன்னாள் திமுக நிர்வாகி மாட்டியிருக்காண்டா, அது குறித்தான செய்தி சேகரிக்க போன உங்கள ஒருத்தரான ஒரு செய்தியாளரை பயங்கரமா அந்த திமுக நிர்வாகி தாக்கியிருக்காண்டா, இதை பத்தி பேசேண்டா, இதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லேண்டா, இது குறித்து ஒரு போராட்டத்தை பண்ணி தொலைங்களேண்டா. இவனுங்களாம் சோறு திங்கிறவனுங்களா இருந்தானுங்கன்னா கண்டிப்பா போராட்டம் பண்ணிருப்பானுங்க. ஆனா இவனுங்க தான் சோத்தை தவிர வேற ஏதோ தின்றானுங்களே, கண்டிப்பா இது குறித்தெல்லாம் இவங்க பேசவே மாட்டானுங்க. இவனுங்க எல்லாருமே செருப்பால் அடிச்ச மாதிரி பேசு தமிழ பேசு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்க.
மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம் இதை கண்டித்து போராடுவார்களா, இல்லை அறிவாலயம் வாசலில் தட்டேந்துவார்களா, அறிவாலயம் வாசலில் தட்டேந்துவார்களா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ராஜவேல் நாகராஜன் அவர்கள் கேட்டிருக்காரு. அவரு ஒரு ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி தான் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அந்த ட்வீட்டை போட்டது யாருன்னா ஷபீர் அகமது. அதான் இந்த நியூஸ் மினிட் சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அதுல பத்திரிகையாளரா இருக்கக்கூடிய இந்த ஷபீர் அகமது தான் ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு. அதுல அதுல அவர் இந்த பாலிமர் செய்தியாளரை தாக்குறாங்க பாத்தீங்கன்னா இந்த திமுக நிர்வாகி, அது குறித்தான ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருப்பாரு. அதை ரீட்வீட் பண்ணி தான் நம்முடைய ராஜவேல் நாகராஜன் அவர்கள் செருப்பாலே அடிச்சிருக்காரு. அடுத்ததாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாரு யார் யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க, எந்த கட்சி எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்ப பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. திமுக கூட எப்பவுமே ஒட்டின்னு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் விசிகா, மதிமுக, இதுங்களுக்கெல்லாம் திமுக எவ்வளவு சீட்டு தர போறாங்க அப்படிங்கிறது தான் பல கட்ட பேச்சுவார்த்தைகளா ரொம்ப நாளாவே நடந்துட்டு வருது. இதுல காங்கிரஸ் திமுகவிற்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது புள்ளி வச்ச கூடையில இருந்து திமுகவை துரத்தி விட்டு அதிமுகவை உள்ள சேர்க்க போறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது. இது பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மற்ற கட்சிகள், இந்த லெட்டர் பேட் கட்சிகள் மாதிரி மற்ற கட்சிகளா இருக்கு இல்லையா, அதுக்கு திமுக எவ்வளவு சீட்டுகள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. திமுகவுடன் இன்று இடதுசாரிகள் மதிமுக விசிக பேச்சுவார்த்தை. மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுகவுடன் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக ஆகிய கட்சிகள் இன்று, அதாவது நேத்திக்கு மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. ஏற்கனவே ஐயுஎம்எல், கோமா தேகா ஆகிய கட்சிகளுக்கு திமுக கூட்டணியில் தலா ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த ரெண்டு கட்சிகளுக்குமே ஒரு ஒரு சீட்டு கொடுத்திருக்காங்க. சோ மிச்சம் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் விசிகா, மதிமுக இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு சீட்டு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் கடந்த சில நாட்களாகவே பல கட்ட பேச்சுவார்த்தைகளா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அது குறித்து அந்த கட்சியில உள்ள தலைவர்களும் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்க இவ்வளவு சீட்டு கேட்கறோம், அவங்க எவ்வளவு தருவாங்கன்னு தெரியல, கண்டிப்பா எங்களுக்கு இவ்வளவு சீட்டுகள் திமுக கொடுத்தே ஆகணும், ஏன்னா கடந்த முறை நாங்க வின் பண்ணிருக்கோம், சோ கண்டிப்பா திமுக இந்த முறை நாங்க கேட்கிற சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படி மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. முக்கியமா விசிகா, இந்த விசிகா இருக்கு பாத்தீங்களா, அது நாலு சீட்டு கேட்டிருக்கு. அதுல ஒண்ணு பொது தொகுதின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளவு சீட்டுகள் கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. சரி, நாம அடுத்த நியூஸ் கார்டை பார்க்கலாம். இதை பாருங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு இரண்டு தொகுதிகள், அதாவது மறு வச்ச கம்யூனிஸ்ட் கட்சி. இங்க ரெண்டு கட்சி இருக்கு இல்லையா, ஒண்ணு மறு வச்சது, இன்னொன்னு மறு வைக்காதது. அதுல மறு வச்ச இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு தொகுதிகளை ரெண்டு தொகுதிகளை திமுக கொடுத்திருக்கு. திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்து ஒப்பந்தம் கையெழுத்து. மார்க்சிஸ்ட் போட்டியிடும் இரு தொகுதிகளின் விவரம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் முடிவு. மூன்று தொகுதிகள் கேட்டோம், இரண்டு தொகுதிகள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன். அதாவது இவங்களுக்கு எவ்வளவு இருக்கும் பாருங்க, மூணு தொகுதிகள் கேட்டிருக்காங்க, திமுக அவங்களுக்கு ரெண்டு தொகுதி கொடுத்திருக்கு, ரெண்டே பாத்தீங்கன்னா அது என்ன. அடுத்ததாக இந்த மறு வைக்காத கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு தொகுதிகள். திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்து ஒப்பந்தம் கையெழுத்து. எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் முடிவு. எங்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் குறித்து திமுகவிடம் பேசியுள்ளோம், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன். அதாவது இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குமே ரெண்டு ரெண்டு சீட்டு கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் இந்த கம்யூனிஸ்டுக்கு நாலு சீட்டு கிடைச்சிருக்கு. உண்மையாலே இது பெரிய விஷயம் தான். திமுகவை நாம பாராட்டியே ஆகணும். கம்யூனிஸ்டுக்கு நாலு சீட்டும் கொடுத்து அவங்க செலவுக்கு இவங்களே காசும் கொடுத்து பாப்பா பாப்பா திமுகவை நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். சரி, போன முறை இருபத்தஞ்சு கோடி இவங்க வாங்கியிருக்காங்க, இந்த முறை எவ்வளவு கேட்க போறாங்க, திமுக எவ்வளவு கொடுக்க போகுதுன்னு தெரியல. அது குறித்தான கேள்விகள் இந்த ஊடகவாதிகள் இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்டே கேட்டாங்களான்னா கிடையாது. கேட்டிருந்தாலும் இவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, ஓடி போயிருப்பாங்க. சரி, நாம அடுத்தது பார்க்கலாம். கமலின் வெளிநாட்டு பயணம் தள்ளி வைப்பு. திமுக மக்கள் நீதி மய்ய கட்சி கூட்டணி முடிவாகாத நிலையில் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமலஹாசன் வெளிநாட்டு பயணம் தள்ளி வைப்பு என தகவல். கூட்டணி தொடர்பாக திமுகவுடன் மக்கள் நீதி மய்யம் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மக்கள் நீதி மய்யம் கூட்டணியில் இரண்டு நாட்கள் இறுதியாகும் என தகவல். கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுது என்னென்னலாம் சொல்லிட்டு வந்தாரு. ஆஹ் திமுக எப்படிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுகவை விமர்சனம் பண்ணணும்னா, அவங்களை அசிங்கப்படுத்தணும்னா ஸ்டாலின்னு சொன்னா மட்டும் போதும்னு சொன்னவரு கமல். இப்ப என்னடான்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல திமுக கூடயே கூட்டணி வச்சிருக்காரு. என்னத்த சொல்றது? ஆஹ் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்காகவே கமலஹாசன் அவர்கள் அவருடைய வெளிநாட்டு ட்ரிப்பை கேன்சல் பண்ணியிருக்காரு. இல்ல இல்ல தள்ளி வச்சிருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம் தெரியுமா கமலஹாசன் அவர்களே? சரி, ஓகே, அது அவரோட பாடு அவரே பார்த்துக்கிட்டோம். இப்ப நம்ம அடுத்த முக்கியமான செய்தியை பார்க்கலாம். இந்த காங்கிரஸ் குறித்தானது பார்க்கலாம். காங்கிரஸோட வியூகத்தை பார்க்கலாம். காங்கிரஸ் கூட்டணி கசப்பிற்கு அதிமுகவிடம் மருந்து உள்ளது. காங்கிரசுடைய கூட்டணி கசப்பிற்கு அதிமுக கிட்ட மருந்து இருக்குது. திமுக உடனான காங்கிரஸ் கூட்டணி கசப்பிற்கு அதிமுகவிடம் மருந்து உள்ளது. அதிமுகவிடம் மருந்து இருப்பதாக காங்கிரஸ் நம்பினால் விரைவில் நல்ல முடிவு கிடைக்கும். சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பின் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பேட்டி. என்ன சொல்றது, என்னத்த சொல்றது? இது பார்த்தாலே போதும் எல்லாருக்குமே தெளிவா புரிஞ்சிருக்கும். காங்கிரஸ்க்கும் திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் எப்பேற்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்குன்னுட்டு. திமுக அவங்க கேட்கக்கூடிய சீட்டுகள் கொடுக்கலன்னா கண்டிப்பா காங்கிரஸுக்கு அதிமுக சீட்டு கொடுக்கும். அதிமுக கிட்ட அதுக்கான மருந்துகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. நடக்கக்கூடிய இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது திமுக கண்டிப்பா இதை நினைச்சிருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை நாம வின் பண்ணாம இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத கண்டிப்பா அவங்க நினைச்சிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஆப்புகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து திமுக வந்துட்டே இருக்கு. ஆப்பு மேல ஆப்பா வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே நிம்மதியா திமுக இருக்கக்கூடியவர்கள் தூங்க மாட்டாங்க போல, கண்டிப்பா தூங்கவே மாட்டாங்க. கடைசியாக ஆந்திரால எதிர்கட்சியா இருக்கிற இந்த சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேச கட்சி இருக்கு பாத்தீங்களா, அவங்க பண்ண கேவலமான ஒரு காரியத்தை பார்க்கலாம் பாருங்க. மல்லிகை பூ மட்டும் மிஸ்ஸிங். தேர்தலை முன்னிட்டு ஆந்திர எதிர்கட்சியான தெலுங்கு தேசம் கட்சி வாக்காளர்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துள்ளது. அதில் குவார்டர், ஆறு சிகரெட், ஸ்வீட்ஸ், காரம் மற்றும் ஆணுரை உள்ளிட்டவை இருந்தன. இது குறித்த வீடியோ இணையத்தில் வைரல். திமுக காரங்க கூட இப்படி எல்லாம் பண்ணது கிடையாது. ஆனா இந்த தெலுங்கு தேச கட்சி பாருங்க எவ்வளவு மோசமா நடந்திருக்கிறாங்க. இத மாதிரிலாம் கொடுத்துதான் நீங்க ஓட்டு வாங்கணுமா? இல்ல இது மாதிரிலாம் கொடுத்தா ஃபர்ஸ்ட் அவங்களாம் ஓட்டு போடுவாங்களா? உங்களுக்குலாம் அசிங்கமாவே இல்லையா? தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு மாதிரி பண்றாங்கன்னா பக்கத்துல ஆந்திரால இருக்கக்கூடிய இதே மாதிரியான கட்சிகள் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அரசியல்வாதிகளோட பாதை ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் முடிவே இல்லை போல. சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.